இப்ப seeman அவர்கள் வந்து Vijay ஒட்டுமொத்தமாக ஆதரிக்கிறது என்னன்னா, அவருடைய தமிழ் டெபினிஷன்ல Vijay வந்து பர்ஃபெக்டா ஃபிட் ஆகுறாரு. Vijay தூக்கி கொண்டாடுவாரு seeman அவர்கள், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா விஜயோட கூட்டணி போறதுக்கு அவருக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்கு. ஒரு பதினைஞ்சு பதினாறு சதவீதம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சீமானுக்கு ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் விஜய்க்கு வந்தது. அந்த விஷயம் வந்து சீமானால ஏற்றுக்கொள்ள முடியாது. இம்பார்ட்டன்ட் டெஸ்டே என்னன்னா, இருபத்தாறுல அவர் நினைக்கிறது நடக்கலைன்னா அவர் அரசியல்ல இருப்பாரா, ஸ்டாண்ட் ஆவாரா, இல்ல அவரோட கொள்கைகளை மாற்றிக் கொள்வாரா, கூட்டணிக்கு போவாராங்கிறது தான் இருபத்தாறுக்கு அப்புறம் தான் கேள்விகள் வரும். ஏன் என் ஆதரவு, என் ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம்ல. இருநூறு கோடி ரூபாய் வாங்குற ஒரு உச்ச நட்சத்திரம் அந்த இருநூறு கோடி ரூபாய் வேணான்னு சொல்லிட்டு வந்து வெயில்ல அலைஞ்சி ஒரு கட்சியை உருவாக்கி, கீழே இருந்து கீழ்மட்டத்துல இருந்து ஒரு கட்சியை உருவாக்கி, அதுக்கான ஒரு கொடியை உருவாக்கி, பாடலு, அதுக்கப்புறம் அதற்கான மீட்டிங்ஸ், ஒரு மிகப்பெரிய மாநாடு, இதெல்லாம் பண்ணி இன்னொரு கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்கு இவங்க கட்சி ஆரம்பிப்பாங்களா? Vijay அவர்களுக்கு ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு செக்ஷன் இப்ப உள்ள வருது இல்ல, அந்த செக்ஷன் சீமானை ஏத்துப்பாங்களாங்கிறதும் பார்க்கணும். ஏன்னா seeman அவர்களுடைய வியூஸ் வந்து ஒரு சில இடங்கள்ல எக்ஸ்ட்ரீம் வியூஸ். இப்ப தமிழன்னா யாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வரையறை கொண்டு வர்றாரு. அந்த வரையறையை Vijay நிச்சயமாக கொண்டு வர மாட்டார். சோ தமிழ் தேசியம் வந்து நான் ஃபெயில்டு கான்செப்ட்னு சொல்ல மாட்டேன். ஸோ அது ஃபெயில்டு கான்செப்ட்ல ஒரு இவால்விங் கான்செப்ட்னு வேணா வச்சுக்கலாம். ஆனா அது எப்ப இவால்வ் ஆகி அது சக்சஸ்ஃபுல் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போது தெரியல. நான் இன்னும் ஓப்பனா சொல்றேங்க, டார்ச் லைட் இது டார்ச் லைட் அடிச்சாரு, ரிமோட்டை தூக்கி டிவியை உடைச்சாரு. ஆனா கடைசியில யாரை எதிர்த்து ரிமோட்டை தூக்கி டிவியை உடைச்சாரோ அவங்க கிட்டயே வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு இன்னைக்கு சரண்டர் ஆயிட்டாரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திராவிட கட்சிகளுக்கு மாற்றா மாற்று என்று சொல்லிக் கொண்டு வரும் எந்த கட்சியுமே வந்து அவர்களுடைய கொள்கைகளில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்பது கிடையாது. அதுதான் இங்க பிரச்சனை.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் சிவபிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று செய்தியாளர்களை சந்திச்ச seeman அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காரு.
ம்
அது மட்டும் இல்லாம அறுபது தொகுதிகளில் என்னோட வேட்பாளரை இப்பயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நான் அறிமுகப்படுத்திட்டேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ம்
சீமானோட இந்த பேச்சை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கணும்?
அவர் கூட்டணிக்கு தயாரா இல்லைங்கிறத தான் புரிஞ்சுக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அவருடைய ஸ்டாண்ட்ல இருந்து அவர் விலகவே இல்லைங்க. seeman மீது நீங்கள் ஆயிரம் விமர்சனம் வைக்கலாம், அவர் பிரிவினைவாதத்தை உண்டு பண்றாருன்னு நீங்க சொல்லலாம், அதற்கான விஷயங்களை அவர் செய்யறாருன்னு நீங்க பல அவருடைய பேச்சுக்களை எடுத்து காட்டலாம். ஆனால் அந்த கொள்கை பிடிப்பு, கூட்டணி இல்லை நான் யாரோடும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த கொள்கை பிடிப்பில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக seeman அவர்கள் பயணிக்கிறார். அந்த கிரெடிட்டை வந்து seeman அவர்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா ஒரு கட்சியை வந்து பதினான்கு அல்லது பதினைந்து வருடங்களாக கூட்டணி இல்லாமல் ஒரு தேர்தல் அரசியல்ல நாலு தேர்தல் நின்றுட்டாங்க. நாலு நாலு தேர்தல்லையுமே வந்து எந்த ஒரு கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் நின்ற தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி அவங்க மட்டும்தான். இன்னைக்கு அங்கீகாரமும் வாங்கிட்டாங்க, மாநில அங்கீகாரமும் பெற்றுட்டாங்க. எட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில். ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சி ஆஹ் எட்டு சதவீதம் வாக்குகள் வாங்குவது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஒரு குறிப்பிட்ட சதவீதம்
ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் அதே கட்சி எட்டு சதவீதம் வாக்கு வாங்குவது வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு சதவீதம் அசம்பிளியில வாங்குறதுக்கு சமம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இருந்தாலும் seeman பேசுகின்ற அந்த கொள்கைகளுக்கும் அவர் பேசுகின்ற அந்த அரசியலுக்குமான அங்கீகாரமாக தான் அந்த எட்டு சதவீத வாக்குகளை நீங்கள் பார்க்க வேண்டும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது seeman அவர்களுடைய வாக்குகள் வந்து அதிகரித்து கொண்டே போகிறது ஒவ்வொரு தேர்தலிலும். அதாவது ஒரு சதவீதத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரும்போது நாலரை சதவீதம் அவர்களுக்கு வருகிறது. இருபத்தொன்னில் ஆறரை சதவீதம், இருபத்தி நான்கில் எட்டு சதவீதம். ஸோ கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆயிட்டு வரும்பொழுது எந்த கட்சி தலைவர் தனக்கான ஒரு அடையாளத்தை விரும்பாமல் இன்னொருவரோடு போய் சேர விரும்புவார்? அது வந்து தேர்தல் வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள்ல வந்து அவர் seeman என்ன நினைக்கிறாருன்னா, நான் ஆட்சிக்கு வரும்போது நான் வரட்டும், எனக்கான சப்போர்ட் வரும்போது என் ஆட்கள் எம்எல்ஏ வாங்க ஆவாங்க, இல்லை நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டு போறேன், இல்லைன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எங்க கட்சியில யாராவது ஒருத்தர் ஆவாங்க, அதுக்கான டைம் தேவைப்படும், நாங்களா ஜெயிக்கணும்னு seeman நினைக்கிறத தான் நான் பார்க்கிறேன். ஸோ அதனால ஆனா Vijay தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணிக்கு அவருக்கு ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா புதுசா வர்ற கட்சி, ஏற்கனவே திராவிட கட்சிகளோடு தான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. Vijay யோடு அவர் பல கொள்கைகளில் ஒத்து போகிறார். இன்னொன்னு, Vijay யை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கிறது என்றால் தமிழ். அவர் ஒரு டெபினிஷன் வச்சுக்கிறார் தமிழ்னா என்னன்னு. ரஜினிகாந்த் அவர்களை தமிழராக அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டு அவரை உச்ச நட்சத்திரமாக இன்றும் கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் seeman அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது வந்து seeman அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. அந்த கருத்தை நாம ஏத்துக்கிறோம் ஏத்துக்கலங்கிறது வேற. ஆனா அந்த கருத்துக்கான மரியாதையை வந்து எல்லாருமே கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. seeman அவர்களும் ஒத்துக்கொள்கிறார், உச்ச நட்சத்திரம் தான் ரஜினி, ஆனால் என்னை ஆளக்கூடாது, தமிழனை ஆள்வதற்கு அவர் அவங்க ஊர்ல போய் ஆண்டுகிட்டோம் அப்படின்னு அவர் பேசுறாரு. ஆனால் Vijay அவர்களை அவர் ஏற்றுக்கொள்கிறார். Vijay யின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டாலும் கூட கூட்டணி இல்லை என்று சொல்வது வந்து எனக்கு தெரிந்து seeman வந்து அவருடைய ஸ்டாண்ட்ல அவர் வந்து அந்த கட்சியை அப்படியே கொஞ்சம் கிராஜுவலா கொண்டு போவோம், நமக்கான காலம் வரும் அப்படின்னு அந்த காலத்தை எதிர்நோக்கி அவர் பயணிக்கிறதா தான் நான் பாக்குறேன்.
இப்ப தனித்து போட்டி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்டிக் ஆன் பண்ணி இருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமா, நிச்சயமா அதுதான் அவர் சொல்ல வர்றது. Vijay போன்ற அவர் கொள்கைகளோடு ஒத்து போகின்ற ஒருவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட அவரோட பயணிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் யோசிப்பேன். நான் என்னுடைய பாதை தனிப்பாதை. ஏனென்றால் எனக்கு தெரியும் கமலஹாசன் அவர்களுடைய மக்கள் நீதி மையத்தோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று பல கோணத்தில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பேக் சேனல் இருந்தது. ஒரு ஓப்பன் சேனல்லாம் இல்லை. ஒரு அவங்க ரெண்டு பேருக்கும் தேவைப்பட்ட ஆட்கள் வந்து ரெண்டு பேர்கிட்டையும் பேசும்போது கமலஹாசன் வந்து திரு seeman அவர்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறினால், ஆனால் seeman வந்து இல்லை, எனக்கு வந்து நான் ஒரு தனி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன், எனக்கு வந்து நான் வந்து தனித்து போறது தான் எனக்கு சரியாக இருக்கும்னு அவருடைய பாதையை அன்றே வகுத்து கொண்டார். ஸோ அந்த பாதையில இருந்து அவர் இன்னும் மாறலன்னு தான் பாக்குறார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எனக்காக ஓட்டு போடுறாங்க, ஸோ எனக்காக போட்டுட்டு போட்டுமே. சி இதுல Vijay போன்ற ஒரு உச்ச நட்சத்திரத்தோடு seeman சேருவதில் வந்து பல சிக்கல்கள் இருக்கிறது. இன்னைக்கு seeman அவர்களுக்கு எட்டு சதவீதம் ஓட்டு இருக்கிறது. நாளைக்கு Vijay அவர்களுக்கும் seeman அவர்களுக்கும் ஒரு ஹைப்போதட்டிக்கலா பேசுவோமே, ஒரு பதினைந்து பதினாறு சதவீதம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சீமானுக்கு ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் Vijayக்கு வந்தது. அந்த விஷயம் வந்து சீமானால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா கடந்த பதினைந்து வருடங்களாக ஒரு அமைப்பை கட்சியாக மாற்றி அந்த கட்சி வந்து நான்கு தேர்தல்களை தனித்து சந்தித்து ஒரு சதவீதத்துல இருந்து எட்டு சதவீதத்துக்கு வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க அந்த ஓட் பேங்க் வந்து ஃப்ளோட்டிங் ஓட் பேங்க் தான், நானும் ஒத்துக்கிறேன், மேக்சிமம் ஃப்ளோட்டிங் ஓட் பேங்க் தான். ஆனா seeman அவர்களுக்கான அந்த ஸ்பேஸ் வந்து
அவரே உருவாக்குன ஸ்பேஸ்.
இல்ல, அவர் உருவாக்கின ஸ்பேஸ் மட்டும் இல்ல, அந்த ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு தானே போகுது, கொஞ்சம் கொஞ்சமா தான் எக்ஸ்பேண்ட் ஆகுது.
ம் ம் கூடிட்டே இருக்கு.
ஆனா அது எந்த இடத்துல போய் ஸ்டாக்னேட் ஆயிடும்னு சொல்ல முடியாது. இதுக்கு எட்டு பர்சன்ட்டுக்கு மேல வளர முடியுமான்னா அடுத்த தேர்தலில் தான் பார்க்க முடியும். ஸோ ஒவ்வொரு தேர்தலில் தான் அதை பார்க்கணும். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எனக்கு க்ரோ ஆகுறதுக்கு ஸ்பேஸ் இருக்கு, நான் வளர்வதற்கு இங்க வந்து இடம் இருக்குது, நான் ஏன் அந்த இடத்த இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்கணும்? கொஞ்சம் பின்னோக்கி போனீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய டவுன்ஃபால் எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னு நீங்க பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் பொழுதுதான்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறமா.
ஆமா, ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கட்சி ஆரம்பிக்கும் பொழுது இரண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டுக்கு இனிமேல் தேவையில்லை, அவங்க நல்லது பண்ணியிருக்காங்க தான் இல்லைன்னு சொல்ல, ஆனா அவங்க they outlived their tenure, அவங்களுக்கு இனிமே ஐம்பது வருஷம் கொடுத்துட்டீங்க வாய்ப்பு, இனிமே எனக்கு கொடுங்க, இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று நான் தான் என்று சொன்னவர் முதல் தேர்தலில் எட்டு சதவீதம், ரெண்டாவது தேர்தலில் மக்கள், ரெண்டாவது தேர்தலையும் அவர் தனித்து நிற்கும் போது மக்கள் நம்புறாங்க, ஓகே இவர் உண்மையிலே தனித்து நிற்பார் போல, பத்து சதவீதம், ரெண்டு சதவீதம் அதிகமாகுது, மக்கள் வந்து மார்க் அதிகமா போடுறாங்க விஜயகாந்துக்கு, ஓகே இவர் வந்து வருவாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுகவை அகற்ற வேண்டும் என்ற ஒரு ஏதோ ஒரு அரசியல் இதுல விஜயகாந்த் அவர்களும் அதிமுகவோடு கூட்டணி வைக்கும் பொழுது அந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டுட்டு அதோட விஜயகாந்த் அவர்களுடைய கட்சிக்கு வந்து மக்கள் ஓட்டு போடுவதை நிறுத்தி விட்டார்கள். ஏனென்றால் எங்களை நீங்க ஏமாத்திட்டீங்க. திராவிட கட்சிகளுக்கு எதிராக வரேன்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை நீங்க ஆரம்பிச்சுட்டு அதே திராவிட கட்சிகளோடு போய் நீங்க கூட்டணி சேர்ந்தால் அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்டவர்களுக்கு என்ன மரியாதை? நாங்கள் ஏன் உங்களை நம்ப வேண்டும்? இதுதான் இங்க பிரச்சனை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திராவிட கட்சிகளுக்கு மாற்றா மாற்று என்று சொல்லிக் கொண்டு வரும் எந்த கட்சியுமே வந்து அவர்களுடைய கொள்கைகளில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்பது கிடையாது. அதுதான் இங்க பிரச்சனை. கமல்ஹாசன் அவர்களுக்கும் அதுதான் பிரச்சனை. நான் ரெண்டு கட்சிகள், நான் சென்டரிஸ்ட்னு வந்தாரு, யாரையும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், நான் லெஃப்ட்டும் கிடையாது ரைட்டும் கிடையாது, நான் சென்டர்னு சொன்னாரு. நான் இன்னும் ஓப்பனா சொல்றேங்க, டார்ச் லைட்டை இது டார்ச் லைட் அடிச்சாரு, ரிமோட்டை தூக்கி டிவியை உடைச்சாரு. ஆனா கடைசியில யாரை எதிர்த்து ரிமோட்டை தூக்கி டிவியை உடைச்சாரோ அவங்க கிட்டயே வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு இன்னைக்கு சரண்டர் ஆயிட்டாரு. இதெல்லாம் மக்கள் ரசிக்க மாட்டாங்க. கமல்ஹாசன் வந்து ஒரு ஆகச்சிறந்த கலைஞர், இந்த நூற்றாண்டின் வந்து ஒரு மிகப்பெரிய ஆகச்சிறந்த கலைஞர், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்னு, கமல்ஹாசன் அவர்களை வந்து கலைஞராக மட்டும் நீங்கள் சுருக்கி விட முடியாது, அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியும் கூட. ஆனா அந்த அரசியல் வந்து ஒரு தேர்தல் அரசியலில் அவரால் எடுபட எடுபட முடியவில்லை. ரெண்டு தேர்தலுக்கு மேல் அவரால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அதுதான் அங்க பிரச்சனை. கமல்ஹாசன் போன்றவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அவர் பேசின அரசியல் கருத்துக்களை வந்து தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியுமே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால பேசியிருக்க மாட்டாங்க. பாபர் மசூதி எதிர்ப்புக்கு எதிராக குரல் கொடுத்தவர் கமல்ஹாசன். சோ அவர் அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் அவருக்கு வந்து ஒரு ஒரு லெப்ட் பிளஸ் அதாவது ஒரு லிபரல் ஸ்டாண்ட் இருந்ததுனால நிறைய யங்ஸ்டர்ஸும் சரி படிச்சவங்களும் கமல்ஹாசன் வந்து ஓட்டு போடலாம் நினைச்சு போகும் பொழுது திருப்பி அவர் வந்து ஒரு ரெண்டு தேர்தல் தோல்விக்கு பிறகு திராவிட கட்சிகளோடு ஒருவரோடு கூட்டணி சேரும் பொழுது அவருக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வருகிறது. இவர் அவங்களை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு வந்து திருப்பி அவங்க கிட்டேயே போறாரே, அந்த தவறை செய்யக்கூடாது என்பதுதான் Vijay க்கு இருக்கின்ற மிகப்பெரிய பாடம்.
சார், சீமானோட கடந்த பேட்டிகளை பாக்குறப்ப மாநாட்டுக்கு கூப்பிட்டா போவீங்களா அப்படின்றப்ப தம்பி கூப்பிட்டா நிச்சயம் கலந்துக்குவேன் அப்படின்னு தான் பேசியிருந்தாரு. ஸோ ஓகே, Vijay யோட
இல்ல, எலக்டோரல் அண்டர்ஸ்டாண்டிங்கும் நீங்க வந்து சேர்ந்து பயணிக்கிறதும் ரெண்டு ரெண்டு விஷயம்.
ஓகே
நீங்க எலெக்ஷன்ல போயிட்டு நீங்க வந்து தனித்தனியா ஒருத்தரை ஒருத்தரை எதிர்த்து ஒரு சில இடங்கள்ல நின்னுக்கலாம், அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம்ல. இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தேர்தல் நடக்க போகுது. கடைசியில ஓகே நாம கூட்டணியில இருக்க மாட்டோம், ஆனால் ஒரு ஒரு நாற்பது தொகுதி ஐம்பது தொகுதியில நான் வேட்பாளர் நிறுத்த மாட்டேன், நீங்க நிறுத்திக்கோங்க, நான் நிறுத்துற இடத்துல நீங்க நிறுத்தாதீங்க, அந்த மாதிரி கூட அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். ஆனால் seeman சொல்வது என்னவென்றால், எனக்கு வந்து Vijay வந்து பகையாளி கிடையாது, Vijay வந்து இந்த மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று எனக்கான நான் என்ன பாதையில பயணிக்கிறனோ அதே பாதையில Vijay பயணிக்கிறார். ஆனா பாதையில பயணிக்கிறோம், ஒன்னா கை கோர்த்து கொண்டு பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை தான் seeman சொல்கிறார். ஒரே பாதை தான், அவருக்கு நான் போய் சப்போர்ட் பண்ணுவேன், அவருக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஆனா தேர்தல் அரசியல் அப்படின்னு வரும்போது நான் தனியா போவேன், அவர் தனியா போவேன்னு சொல்றேன். அந்த மாதிரி பல விஷயங்கள் இங்க நடந்திருக்கிறது இல்ல, ஏற்கனவே நடந்திருக்கிறது இல்ல. இந்த ஒரே பாதையில போவாங்க, ஆனா ஒன்னா சேர்ந்து ஒரே நேரத்துல சேர்ந்து பயணிக்க மாட்டாங்க. ஆனா பாதை ஒன்றாக தான் இருக்கும். seeman சொல்ல வர்றது என்னன்னா, லைக் திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை, அது வந்து கண்டிப்பா நிச்சயமா கிடையாது. திராவிட கட்சிகளோடு அவர் கூட்டணிக்கு போனார்னாலே அவருடைய ஓட் பேங்க் கம்ப்ளீட்டா ஸ்பாயில் ஆயிடும், அது கம்ப்ளீட்டா முடிஞ்சிரும். விஜயோட போனாவது ஒரு புது கட்சி அப்படின்னும் போது சி இப்போ seeman அவர்களை வந்து தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட இளைஞர்கள் ஆஹ் seeman தாண்டி Vijay அவர்களை ஏற்றுக்கொள்வாங்களான்னு ஒரு கேள்வி. Vijay அவர்களுக்கு ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு செக்ஷன் இப்போ உள்ள வருது இல்ல, அந்த செக்ஷன் சீமானை ஏத்துப்பாங்களாங்கிறதும் பார்க்கணும். ஏன்னா seeman அவர்களுடைய வியூஸ் வந்து ஒரு சில இடங்கள்ல எக்ஸ்ட்ரீம் வியூஸ். இப்ப தமிழன்னா யாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வரையறை கொண்டு வர்றார். அந்த வரையறையை Vijay நிச்சயமாக கொண்டு வர மாட்டார்.
ஏன்னா Vijay பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதிலேயே போட்டு
அததான் சொல்றேன். ஸோ லைக் அந்த மாதிரி ஒரு ஒரு சி அவங்க வர்றது வந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் ஒரு அடிப்படை அரசியல் மாற்றம்ங்கிறது ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு விஷயம். ஆனா Vijay இவர் வந்து தமிழர் யாரு, பிற மொழித்தவர் யாரு அப்படிங்கிற ஒரு செக்ரிகேஷனை seeman அவர்கள் கொண்டு வர்றாரு. அந்த செக்ரிகேஷனை Vijay அவர்கள் கொண்டு வர மாட்டார். சோ இந்த ரெண்டும் தான் இவங்களுக்கான. ஏன்னா இந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் seeman அவர்கள் முதல் முறையாக தமிழ் தேசியத்தை பேசவில்லை. தமிழ் தேசியம் என்பது காலம் காலமாக தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய ஒரு ஐடியாலஜி தான். மபொசி அவர்கள் அதை பேசினார். ஆனா மபொசி எவ்வளவு சீட்டு வாங்கினாருன்னு எல்லாருக்குமே தெரியும். மேக்சிமம் அவருடைய கட்சி வந்து இரண்டு இடங்கள் தான் பெற முடிந்தது. அதுவும் திமுகவினுடைய ஆதரவோடு. எந்த திராவிடத்தை அவங்க எதிர்த்தாங்களோ அதே திராவிடத்தோடு சேர்ந்துதான் அவங்களால வந்து ஒரு எலக்டோரல் பாலிடிக்ஸ்லயே வர முடிஞ்சது. சோ தமிழ் தேசியம் வந்து நான் ஃபெயில்டு கான்செப்ட்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா seeman அவர்களுக்கு வந்து ஒரு எட்டு சதவீதம் வாக்குகள் கிடைக்கும் போது நீங்க அதை ஃபெயில்டு கான்செப்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த எட்டு சதவீதம் பேரை நாம வந்து அவமதிக்க முடியாது. ஸோ அது ஃபெயில்டு கான்செப்ட்ல ஒரு இவால்விங் கான்செப்ட்னு வேணா வச்சுக்கலாம். ஆனா அது எப்ப இவால்வ் ஆகி அது சக்சஸ்ஃபுல் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போது தெரியல. பட் விஜயோட பாலிசி எப்படி இருக்கும்னா, நான் புரிஞ்சுக்கிற வரையில அவருடைய அந்த பாடல்கள்லாம் நீங்க பார்க்கும்போது மூன்று எழுத்து மந்திரம் மீண்டும் ஒலிக்கும் நேரம் வந்து விட்டதுங்கிறது வந்து அந்த மூன்று எழுத்தா நீங்க எதை எடுத்துக்கிறீங்களோ அதுதான் அந்த மூன்று எழுத்து.
ஏனால் எம்ஜிஆர் பாடிய மூன்று எழுத்து வந்து திமுகன்னு ஒரு சிலர் சொன்னாங்க, அண்ணான்னு ஒரு சிலர் சொன்னாங்க. சோ திமுகவுக்கும் சரி அண்ணாவுக்கும் சரி எம்ஜிஆர் அந்த மூன்று எழுத்தாக ஒலித்தார். அண்ணா திமுகவினுடைய மூன்று எழுத்து மந்திரம் எம்ஜிஆர். இப்போ Vijay கட்சிக்கு வந்து மூன்று எழுத்து மந்திரமாக விஜயாகவும் வைத்துக் கொள்ளலாம், தமிழக வெற்றி கழகமாகவும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், தாவேக்காவும் வச்சுக்கலாம்.
தாவேக்காவும் வச்சு.
சோ அதை தான் அவங்க கொண்டு வராங்க. சோ அந்த பாடல்ல நான் புரிஞ்சுக்கிட்டது, Vijay அவர்கள் பேசும் பொழுது அந்த கொடிகளை எல்லாம் வைத்து நான் புரிந்து கொள்வது என்னவென்றால், அவருடைய ஸ்டேபிள், அதாவது அவர் வரக்கூடிய இடம் வந்து திராவிட அரசியலாக தான் இருக்கும், திராவிட கட்சியாக தான் அவர் வந்து பயணிப்பார்.
ஓகே, திராவிட அரசியலே தான் பயணிப்பார். ம்.
அதில் தமிழ் தேசியத்தை அதை வந்து கொஞ்சம் உள்வாங்கிப்பார்.
ம். சார், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, இப்ப பாஜக தலைமையிலான இந்திய கூட்டணி ஒண்ணு இருக்கு, seeman தனித்து இருக்காரு, Vijay தனித்து இருக்காரு அப்படின்னா ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள் யாருக்கு சார் ஷிஃப்ட் ஆக வாய்ப்புகள் இருக்கு?
எல்லாருக்குமே போகும்.
அப்ப இது டிஎம்கேக்கு தானே, ரூலிங் பார்ட்டி தானே ப்ளஸ் பாயிண்ட்.
இல்ல அதான் இல்ல இல்ல அது வந்து நீங்க இப்போ ஒன்றரை வருடங்களுக்கு முன்னால் அதை டிஸ்கஸ் பண்றதுல வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்க ஏன்னா இன்னும் ஒன்றரை வருடம் ஆட்சி இருக்குது. இந்த ஒன்றரை வருடம் ஆட்சி எப்படி போக போகிறதுங்கிறதையும் பார்க்கணும். இன்னும் இங்க என்னென்ன திட்டங்கள் கொண்டு வராங்க, ஆட்சிக்கு எதிரான மனநிலை எப்படி இருக்கிறது, இல்ல இந்த ஆட்சி கொண்டு வர்றதுக்கு மக்கள் விரும்புறாங்களா இன்னொரு முறை அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இதுல எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, Vijay அவர்கள் இப்போ ஒரு ஊடகங்கள்ல ஒரு சில கருத்துக்கள்லாம் வருது இல்ல, அதிமுக தலைவர்கள் பேசுறாங்கல்ல, தாவாக்கா தாவேக்காவும் நாம் தமிழரும் அதிமுகவும் சேரும்னு.
Vijay பேசிட்டு இருக்காங்க.
தாவேக்காவுக்கும் நாம் தமிழருக்கும் அதிமுகவை சப்போர்ட் பண்றதுக்கான அவசியமே கிடையாது.
ஓகே,
எதுக்கு பண்ணணும்,
கூட்டணி ஒரு
எதுக்கு பண்ணணும்னு கேட்கிறேன் நான். இப்ப Vijay அவர்கள் வந்து அதிமுகவை ஆட்சிக்கு வர வைப்பதற்கு Vijay எதுக்குங்க அரசியலுக்கு வரணும்? ஏன் என் ஆதரவு என் ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம்ல. அவர் எதுக்கு அரசியலுக்கு வந்து சினிமா கெரியரை கெடுத்துக்கிட்டு இருநூறு கோடி ரூபாய் வாங்குற ஒரு உச்ச நட்சத்திரம், அந்த இருநூறு கோடி ரூபாய் வேணான்னு சொல்லிட்டு வந்து வெயில்ல அலைஞ்சி ஒரு கட்சியை உருவாக்கி, கீழே இருந்து கீழ்மட்டத்துல இருந்து ஒரு கட்சியை உருவாக்கி, அதுக்கான ஒரு கொடியை உருவாக்கி, பாடல், அதுக்கப்புறம் அதற்கான மீட்டிங்ஸ், ஒரு மிகப்பெரிய மாநாடு, இதெல்லாம் பண்ணி இன்னொரு கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்கு இவங்க கட்சி ஆரம்பிப்பாங்களா? அது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான பர்பஸையே டிஃபீட் பண்ணுதுங்க. இது எந்த இடத்துல இருந்து இந்த ஸ்பெகுலேஷன் வருதுன்னே எனக்கு புரியல. Vijay அவர்களுக்கு என்ன நிர்பந்தம் அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும்னு கேட்கிறேன். அதிமுகவையோ திமுகவையோ ஏதோ ஒரு கட்சியை வச்சுக்கோங்க, அவர் எதுக்கு கூட்டணியில சேர்றதுக்கு அவர் வந்து இன்னொருத்தர் சி எதிர்கட்சிகள் திமுக வரக்கூடாதுன்னு எல்லாரும் முடிவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து Vijay அவர்கள் வந்து அவருக்கு கட்சியா ஆரம்பிக்க வேணாம், என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாம் போடுவோம். ரஜினி சொன்னார்ல தொண்ணூத்தாறுல, அந்த மாதிரி சொல்லிட்டு போடலாமே.
ம் தொண்ணூத்தி ஆறுல
அதுக்கு எதுக்கு இவர் கட்சியை ஆரம்பிக்கணும், இவர் பணத்தை செலவு பண்ணணும், இருநூறு கோடி ரூபாய் what ever salary gets. உச்ச நட்சத்திரம் இன்னைக்கு வருஷத்துக்கு ரெண்டு படம் அவர் நடிக்கிறேன்னு சொன்னார்னா ப்ரொடியூஸ் பண்றதுக்கு தயாரிப்பாளர்கள் ரெடியா இருக்காங்க. கதை சொல்றதுக்கு வந்து இயக்குநர்கள் வந்து கியூல நிக்கிறாங்க. இது வந்து எக்ஸாஜரேஷனே கிடையாது.
உண்மை.
எத்தனை இயக்குநர்கள் நீங்க போய் கேட்டாலும் Vijayக்கு கதை சொல்றதுக்கு எத்தனையோ இயக்குநர்கள் காத்து கொண்டிருக்கின்ற நேரத்துல Vijay அவர்கள் வந்து எதுக்கு இதெல்லாம் விட்டுட்டு வந்து அதிமுகவையோ இல்ல வேற ஒரு கட்சியோ ஆட்சி கொண்டு வருவதுனால அவருக்கு என்னங்க பயனு? அவர் கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி படிப்படியா முன்னேறி அந்த கட்சி ஆட்சி கட்டில வரணும்னு தானே அவர் வராரு.
இப்ப திமுக எதிர்ப்பு அப்படின்றத முன்னிலைப்படுத்துறப்ப திமுக எதிர்ப்பு ஆல்ரெடி இங்க எடுத்துட்டு இருக்க அதிமுக, seeman இவர்களோட Vijay கைக்கு இருப்பாரு அப்படின்னு ஒண்ணு யோசிக்கப்படுது.
இல்லைங்க, அது கரெக்டு. ஆனா அது திமுக எதிர்ப்பா மட்டுமே அவர் தன்னுடைய கட்சியை காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு எங்கேருந்து வருகிறதுன்னு என்னுடைய கேள்வி. இப்போ அவர் வந்து செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த மாநாட்டுல தான் தெரியும் அவரோட கட்சி அவர் யாரை பெருசாக இருக்கு. சி வழக்கமா எப்படி நடக்கும்னா, ஒரு ஆட்சி நடக்கும் போது ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த ஆட்சிக்கு எதிரான கட்சியாக தான் முதலில் பார்க்கப்படும். கமலஹாசன் ஆரம்பிச்சும் போது எல்லாம் என்ன சொன்னாங்க, அதிமுகக்கு எதிராக ஆரம்பிக்கிறாரு, அவர் திமுகவோட கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஒரு ரெண்டு எலெக்ஷன்ல இல்ல, மூணாவது எலெக்ஷன்ல சேர்ந்துட்டாரு, சீட்டு கூட வாங்கிக்காம இப்ப ராஜ்யசபால போக போறாரு. ஸோ அப்படிதான் அந்த ஸ்பெகுலேஷன்ஸ் வரும். ஆனா கமலஹாசன் அவர்களுக்கும் Vijay அவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. Vijay அவர்களுடைய ஃபேன்ஸ் வந்து, Vijay அவர்களுக்கே ஐம்பது வயசு தான் ஆகிறது. அவரோட ஃபேன்ஸ் எல்லாமே வந்து யங் யங்ஸ்டர்ஸா இருக்கிறாங்க.
ஏஜ்ல
யங் ஏஜ்ல இருக்கக்கூடியவங்களுடைய அந்த ஓட்டு வந்து நிச்சயமா ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு சிக்னிஃபிகண்ட் செக்ஷன் Vijay அவர்களுக்கு போகும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, Vijay போன்ற உச்ச நட்சத்திரம் வரும்போது, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் எலெக்ஷனுக்கு மட்டும்தான், ஜென்ரலாவே பேசலாம்.
ஓகே, டுவெண்ட்டி சிக்ஸ் மட்டும்தான்.
அவர் எந்த எலெக்ஷன்ல நிக்கிறாரோ அந்த எலெக்ஷன்ல இப்ப கமலஹாசன் அவர்கள் வரும்போது நாலு சதவீதம் ஓட்டு மக்கள் போட்டாங்களா இல்லையா? அதிமுகவுடைய பிரேக் அவே ஃபேக்ஷனா ஃபேக்ஷனாக இருந்தாலும் கூட டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஐந்தரை சதவீதம் வாக்குகள் வந்ததா இல்லையா? சோ இந்த சேஞ்ச், நாங்க வந்து ஒரு மாற்றம் கொண்டு வரோம்னு சொல்லும் பொழுது, அதுவும் வந்து டிடிவி தினகரனுக்கு என்னங்க பிளஸ், அவருக்கு கட்சியே இல்லை, பதினெட்டு எம்எல்ஏ மட்டும்தான் கூட இருந்தாங்க.
புதுசா ஒருத்தர் வர்றாரு.
அவருடைய முகம் வசீகரம் அவருக்கு வந்து ஒரு பிளஸ் இருந்தது. அவர் பேசுற விதம், எல்லாரையும் அட்டாக் பண்ற விதம். சோ ஒரு பை எலெக்ஷன் ஜெயிச்சிட்டோடனே அவருக்கு ஒரு மொமெண்டம் வந்தது. இனிமே எல்லா பை எலெக்ஷனும் அவர் தான் ஜெயிப்பாரு, தமிழ்நாட்டின் அடுத்த எதிர்கட்சி தலைவர் அப்படின்லாம் ஊடகங்கள் அவரை வந்து விவாதம் செய்ததா இல்லையா? அப்புறம் என்ன ஆச்சு? அந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல வந்து உங்களுக்கு வந்து இருக்குங்க.
டுவெண்ட்டி ஒன்
சோ Vijayக்கும் அது இருக்கும், எல்லா கட்சிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ஸ் வந்து போகும். ஆனா Vijay அவர்களுடைய இம்பார்ட்டன்ட் டெஸ்டே என்னன்னா, இருபத்தாறுல அவர் நினைக்கிறது நடக்கலன்னா அவர் அரசியல்ல இருப்பாரா, ஸ்டாண்ட் ஆவாரா, இல்ல அவரோட கொள்கைகளை மாற்றிக் கொள்வாரா, கூட்டணிக்கு போவாராங்கிறது தான் இருபத்தாறுக்கு அப்புறம் தான் கேள்விகள் வரும்.
குறைந்தபட்சம் எவ்வளவு எடுத்தா அவருக்கு ஒரு கான்பிடன்ட் வரும் சார்?
இருபத்தாறுக்கு
இந்த நம்ம வந்து இங்கேயே சஸ்டெயின் பண்ணலாம் அப்படின்னு.
இல்லைங்க, அவருக்கு என்ன கான்பிடென்ட் எப்படி வரும்னு அவர் தான் சொல்ல முடியும். அவர் வந்து சி ஒட்டுமொத்தமாவே மனுஷ இயல்பை நீங்க எடுத்துக்கோங்களேன். எடுத்த உடனே என்ன நினைப்பாங்க? ஓகே, முதலமைச்சர் ஆகலாம், கட்சி ஆரம்பிக்கிறோம், நமக்கு உச்ச நட்சத்திரம், நாம ஆட்சிக்கு வரணும்னு தான் நினைக்கலாம். இல்ல ஆட்சிக்கு வரணும்னா எதிர்கட்சி தலைவர் ஆகலான்னு கூட நினைக்கலாம். Vijay அவர்களுக்கு வந்து எவ்வளவு சதவீதம் வந்து ஒரு திருப்திகரமா இருக்கும்ன்றதை நான் சொல்ல முடியாது, அவர் மட்டும்தான் சொல்லணும். பட் நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டினுடைய கடந்த ஒரு இருபது முப்பது ஆண்டு கால எலக்டோரல் ரிசல்ட்ஸ் ஹிஸ்டரியை எடுத்து பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவா இருக்குங்க. அந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சி வேணும்னு மக்கள் விரும்புறாங்க. ஆனா அந்த மாற்று வந்து யாரோ ஒருத்தருக்கு ஓட்டு போட்டுற மாட்டாங்க. அந்த மாற்று வந்து சரியான மாற்றாக இருக்க வேண்டும்ங்கிறதுல மக்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்காங்க. உண்மைதான், திராவிட கட்சிகளினுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறது உண்மைதான். ஆனா அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து அவங்க ரெண்டு கட்சியுமே ஆட்சி கட்டியிலிருந்து தூக்கி அடிக்கும் அளவுக்கு ஓட் பர்சன்டேஜ் குறையல.
குறையில.
இன்னும் அவங்க தான் ஆதிக்கத்துல இருக்காங்க. மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க, இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. இல்லைன்னா இப்போ seeman அவர்களுக்கு போற ஓட்டும் சரி, பாஜகவுக்கு ஓட்டு போறதும் சரி, இதெல்லாம் நீங்க எப்படி இருபத்தைந்து பர்சன்ட் இருபத்தி ஏழு பர்சன்ட் வருது. திமுக அதிமுக கூட்டணிக்கு இல்லாம நீங்க மத்த கூட்டணிகளோட ஓட்டு பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு வருது. அதெல்லாம் என்ன, இருபத்தைந்து சதவீதமும் ஒருத்தருக்கு வந்தா அவங்க என்ன ஆவாங்க? அவங்க எதிர்கட்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. சோ அதுதான் அந்த ஸ்டாண்டிங் தான் வந்து விஜயகாந்த் அவர்கள் பண்ண முடியாம போயிட்டாங்க. அதை வந்து Vijay பண்ணுவாராங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். seeman அந்த லெவலுக்கு வருவாரானா இப்போதைக்கு அவருக்கு வருவதற்கான வாய்ப்பை நான் பார்க்கவில்லை. ஏன்னா ஒரு கட்டத்துல போய் அவர் ஸ்டாக்னேட் ஆயிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய பாலிசிஸ் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு செக்ஸஷனிஸ்ட் பாலிசியா தான் இருக்குன்னா சொல்லுவேன். அதுல வந்து எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வந்து ஒரு பிரிவினைவாதிங்கிறது கிடையாது. லைக் நீங்க வந்து ஒரு ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்க மேக்னனிமஸா இருந்துதான் தமிழ் மக்களுக்கு வந்து பழக்கம். தமிழ் மக்களுக்கு வந்து நீங்க எப்படி எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு மலையாளி முதல்வரானது இங்கதான். அது வந்து மக்கள் கொண்டாடினாங்க. அவரை மலையாளியாவே பார்க்கவில்லை, அவரை ஒரு தமிழராக மக்கள் தூக்கி கொண்டாடினார்கள். இன்னைக்கு கூட நீங்க தமிழ்நாட்டில் வந்து டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியும் சரி, ஜனவரி பதினேழாம் தேதியும் சரி, தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்குக்கு சென்றாலும் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தை வைத்து அவருடைய பாடல்களை ஒளிபரப்பு செய்கிறார்களா இல்லையா? அவர் மலையாளின்னா யாரும் நம்ப மாட்டாங்கங்க. அந்த மாதிரி தமிழ் மக்கள் வந்து ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அவரை தங்கள் மகனாக, தங்கள் தந்தையாக, தங்களுடைய ஒரு குடும்ப உறுப்பினராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அவங்களெல்லாம் நீங்க போயிட்டு அவர் இப்படிங்க, அவர் வேற ஊரை சார்ந்தவர்லாம் சொல்ல முடியாது. இன்னைக்கும் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் எம்ஜிஆர் தான் தமிழ்நாட்டுக்கு. அவர் மறைஞ்சு முப்பது வருஷத்துக்கு மேல ஆகுதுங்க. ஆனா ஒரு நினைவு நாளுக்காவது நீங்க போற தெருவுல எம்ஜிஆர் பாடலை கேட்காம நிச்சயமா இருக்க முடியாது. அவர் நினைவு நாளையே பிறந்த நாள் பணல் நீர்மோர் கொடுக்குறாங்களோ இல்லையா, அவர் படத்தை போட்டு ஒரு ஊதுவத்தி கொளுத்தி வச்சு ரெண்டு பக்கமும் போற வர்றவங்களுக்கு மிட்டாய் கொடுக்கறதோ இல்ல வேற ஏதாவது கொடுக்கறதோ அந்த தொண்டர்கள் மட்டும் இல்ல, எம்ஜிஆரினுடைய விசுவாசிகள் செய்கிறார்கள், எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகர்கள் செய்கிறார்கள்.
பந்தல் போட்டு ஒரு நீர்மோர் கொடுக்குறாங்க. சாமானிய மக்கள்
அதெல்லாம் வந்து நீங்க வந்து இங்க அந்த பாலிசி எடுப்படாதுங்க. நீங்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வந்து அரசியல்ல நீங்க ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம், ஆனால் அவர் வந்து தமிழர் இல்ல, அவரை வந்து நாங்க டிஎன்ஏ டெஸ்ட் தான் பண்ணோம்னா எங்க இருந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்றது? எல்லாருக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. அவர் வந்து தன்னை தமிழராக அவர் அறிவித்துக் கொள்கிறார், மக்கள் அவரை தமிழ் உச்ச நட்சத்திரமாக ஏற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு நீங்க சொல்ல போனா Rajini is the most influential Tamil outside the political spectrum. ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரமை விட்டுட்டு நீங்க ஒரு தமிழராக ஒரு ரொம்ப மோஸ்ட் இன்ஃபுளுன்ஷியல் பர்சன் பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் இருப்பார், அதுல கமல்ஹாசன் இருப்பார். ஆனா கமல் வந்து ஒரு தமிழராக இருப்பதனால அவரை ஏற்றுக்கொள்வதில் இவங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. Vijay அவர்களுக்கும் அதேதான். இப்ப seeman அவர்கள் வந்து Vijay ஒட்டுமொத்தமாக ஆதரிக்கிறது என்னன்னா, அவருடைய தமிழ் டெபினிஷன்ல Vijay வந்து பர்ஃபெக்டா ஃபிட் ஆகுறாரு. அவருக்கு ஒரு தமிழ் டெபினிஷன் வச்சிருக்காருல்ல, அந்த டெபினிஷன்ல வந்து பர்ஃபெக்டா Vijay ஃபிட் ஆகுறதுனால விஜயை தூக்கி கொண்டாடுகிறார். Vijay தூக்கி கொண்டாடுவார் seeman அவர்கள், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா விஜயோட கூட்டணி போறதுக்கு அவருக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்கு.
அது இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கிற சமயத்துல இதுல முடிவுகள் மாற்றம்
மா மாறலாங்க, மாறலாம், மாறாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் seeman அவர்கள் அதிமுகவோட அதிமுகவோடு கூட்டணி வைக்க மாட்டார் என்பதில் நான் ரொம்ப உறுதியா இருக்கேன்.
வைத்தார் அப்படின்னா அவருக்கு தான் ஆபத்து அப்படின்னு.
வைக்க மாட்டார், அவருக்கு தெரியும்.
ஓகே சார்.
அவருக்கு அவருக்கு வந்து ஓரளவுக்கு அரசியல் தெரியுங்க.